வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இதய டானிக், இதய வாழ்வு டானிக் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சுருக்குறோம். இந்த இதய வாழ்வு டானிக் வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த செய்முறை விளக்கத்தோடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த டானிக் வந்து செய்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவை இஞ்சி. இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவி பக்காவாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா கட் பண்ணி அதை வந்து அரைச்சி சாறு புழிஞ்சு அது ஒரு லிட்ரு வச்சுக்கிறணும். அதே போல் எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் இந்த சைஸு பழம் வந்து ஒரு எழுபது எண்பது பழம் வாங்கினோம்னா ஒரு ஒரு லிட்ரு வரும். ஒரு லிட்ரு சாறு புழிஞ்சு அதை விதையெல்லாம் வந்து வடிகட்டி வச்சுக்கிறணும். அடுத்ததாக பூண்டு. பூண்டை பொறுத்த ஒன்று நாட்டு பூண்டு தான் வாங்கணும், இல்லைன்னா ஒரு தலை பூண்டு வாங்கணும். ஒரு தலை பூண்டுலாம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். நாட்டு பூண்டு வந்து நல்ல காரத்தன்மையாகவும் மருத்துவ குணம் மூலமாகவும் நாட்டு பூண்டு இருக்கும். மற்றபடி இந்த சைனா பூண்டு அதெல்லாம் வாங்கக்கூடாது. இந்த நாட்டு பூண்டு தான் வாங்கணும். சின்னதாக தான் இருக்கும், உரிக்க கஷ்டம்தான். இருந்தாலும் அதை உரித்து சாறு எடுத்துக்கணும். அது ஒரு ஒரு லிட்ரு. இப்போ நம்ம வந்துட்டு அடுத்ததாக வினிகர். வினிகர் முடிஞ்ச அளவு நம்ம வந்து வீட்டில் தயார் செஞ்சுக்கிறணும். ரெகுலராக செய்கிற மாதிரி இருந்தால், அப்படி இல்லைன்னா கடையில் கூட வாங்கிக்கிறலாம். இது ஒரு லிட்ரு வினிகர். இந்த ஒரு லிட்ரு வினிகரை முழுமையாக ஊற்றிக்கிறணும். நம்ம வந்து எல்லா சரக்கும் ஒரு லிட்ரு அப்படிங்கும்போது வினிகரும் ஒரு லிட்ரு, அதான் கணக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு லிட்ரு வினிகரை ஊற்றுறோம். அடுத்ததாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறது எலுமிச்சம்பழச்சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இது எலுமிச்சம்பழச்சாறு, இது ஒரு ஒரு லிட்டர் எலுமிச்சம்பழச்சாறு நல்லா வந்து வடிகட்டிடணும். வடிகட்டி நல்லா கிளியராக வடிகட்டி நம்ம வந்து ஒரு லிட்ரு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வினிகர் ஒரு லிட்ரு ஊற்றிட்டோம். அடுத்ததாக எலுமிச்சம்பழம் ஒரு லிட்ரு நம்ம ஊற்றுறோம். இதுக்கு அடுத்தது வந்து பூண்டு சாறு. பூண்டு வந்து நம்ம நாட்டு பூண்டு நம்ம காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டு பூண்டை நல்லா உரித்து அதை சுத்தம் பண்ணி அரைச்சி சாறு புழிஞ்சிருக்கிறோம். இது வந்து ஒரு லிட்ரு, நல்லா காரமாக இருக்குது. ஆமாம், இது வந்து ஒரு லிட்ரு. இப்போ வந்து மூணு லிட்ரு ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது வந்து இஞ்சி சாறு. இஞ்சி சாறை பொறுத்தவரையிலும் அதை வந்து நீங்கள் தோலை உரித்து அரைச்சி சாறு எடுக்கிறது முக்கியம் இல்லை. அதை அரைச்சி ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். அரை மணி நேரம் விட்டிங்கன்னா கீழே இந்த மாதிரி சுண்ணாம்பு படியும், அப்படியே படியும். இந்த சுண்ணாம்பு தன்மையோடு அப்படியே நீங்கள் ஊற்றிடக்கூடாது, வயிறுலாம் புண்ணாக போயிடும். அதனால் இதை தெளிவை மட்டும்தான் ஒரு லிட்ரு ஊற்றணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இஞ்சியை சுத்தி பண்ணுறதுல இது ஒரு முக்கியமான முறை. தோல் சீவுறது மட்டும் சுத்தி இல்லை, அந்த சுண்ணாம்பையும் எடுத்துடணும். அது முக்கியமான ஒரு சுத்தி, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு அது தெளிவு ஒரு லிட்டர். மொத்தம் வந்து இப்போ நம்ம நாலு லிட்ரு ஊற்றிருக்கோம். வினிகர் ஒரு லிட்ரு, பூண்டு ஒரு லிட்ரு, இஞ்சி சாறு ஒரு லிட்ரு, நான் எலுமிச்சம்பழ சாறு ஒரு லிட்டரு ஊற்றிட்டோம். இப்போ நாலு சாறையும் சேர்த்து நாலு லிட்டரை ஒரு பெரிய ஒரு சட்டியில் ஒன்று சில்வர் சட்டியில் ஊற்றி சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு சரியாக ஒரு ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிஷம், ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். அதை கொதிக்க விடணும்னா என்ன, சிம்மிலேயே வச்சிடணும். சிம்மிலேயே வச்சிங்கன்னா நல்லா அப்படியே கனிஞ்சு கனிஞ்சு எரிஞ்சு ஒரு நம்ம ஊற்றிருக்க அந்த நாலு லிட்ரு மருந்து மூணு லிட்டராக மாறிடும். ஒரு லிட்ரு நமக்கு போயிடும் அதில். அப்படி செஞ்ச மருந்தை எடுத்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கிறணும். ஆற வச்ச மருந்தை இந்த மாதிரி ஒரு தண்ணி வடிகட்டி வடிகட்டுறோம்ல, அந்த வடிகட்டியில் நல்லா சுத்தமாக வடிகட்டிடணும். இது வந்து எதனாலன்னா அதில் உள்ள திப்பியெல்லாம் நம்ம வந்து கொதிக்க வச்சதுனால கொஞ்சம் திப்பி இருக்கும். அந்த திப்பியெல்லாம் சுத்தமாக வந்துடணும். ஏன்னா ஒரு இடத்துக்கு கொடுக்கும்போது நம்ம சுத்தமாக கொடுக்கணுங்கிறதுனால நம்ம தெளிவாக அதை வந்து நிறுத்தி எடுத்துடணும். இது மாதிரி நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த மூணு லிட்டர் சாறையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த மூணு லிட்டர் சாறுக்கு அப்படியே சரிக்கு சமம் மூணு லிட்ரு இருந்துச்சுன்னா மூணு லிட்ரு தேன், மூணு கிலோ ஊற்றக்கூடாது, அது வந்து ச மா வித்தியாசம் வரும். மூணு லிட்ரு தான் ஊற்றணும். மூணு லிட்ருன்னா அது மூணு லிட்ரு தான் ஊற்றணும், சரி பங்கு ஊற்றணும் அப்படியே. இப்போ இது சுத்தமான தேனாக இருக்கணும். சும்மா அந்த கடையில் வாங்குறது கம்மியான விலையில் உள்ள தேன்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா இருதய நோயாளிகள் நிறையா வந்து சுகர் பேஷண்ட்டாகவும் இருப்பாங்க. சுத்தமான தேனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மருந்துகள்லாம் சேர்க்கறனால அவங்க தாராளமாக அவங்களுக்கும் கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்துச்சுன்னா சும்மா விலை கம்மியான உள்ள தேன்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சர்க்கரை பாவு தான் இருக்கும். சுகர் ஏறிக்கிச்சுன்னா சிரமமாக போயிடணும்னா நல்லா ஒரிஜினல் தேன் தான் வாங்கணும். நான் ஒரிஜினல் தேன் தான் ஊற்றிருக்கேன் இதில். இப்போ வந்து மூணு லிட்டர் இருந்தது, என்கிட்ட தேன் வந்து ரெண்டரை லிட்டரு தான் இருந்தது. அதனால் ரெண்டரை லிட்டரு மட்டும்தான் இதில் ஊற்றிருக்கேன். அரை லிட்டரு தனியாக நம்ம வந்து சாறை எடுத்து வச்சுட்டோம். நல்லா உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியும். தேன் ஊற்றுனது இது தேன் ஊற்றாதது வித்தியாசம் நல்லாவே தெரியும். நல்லா வந்து கலக்கியாச்சு. இப்போ நம்ம ரெண்டரை லிட்ரு சாருக்கு ரெண்டரை லிட்ரு தேன் ஊற்றி சுத்தமாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது வந்து அரை லிட்டரு அரை லிட்ரு பாட்டில்களில் ஊற்றிக்கிறணும். ஊற்றிட்டு இது ஒரு பாட்டில் வந்து ஒரு நபருக்கு போதுமானது. இந்த ஒரு பாட்டில் ஒரு நபருக்கு போதுமானது. இது எப்படி சாப்பிடணும்னா காலையிலையும் நைட்லையும் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு மூடி அளவு சாப்பிட்லாம். இடையில ஏதாவது நம்ம குடிக்கணும்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு ஜீரணம் எதுவும் ஆகலை அப்படின்னா கூட இதை ஒரு மூடி குடிச்சுக்கலாம் மதியானத்தில். அதை ஒன்று ரெகுலராக எடுக்கிறதா இருந்தால் இந்த ரெண்டு நேரம் மட்டும் எடுத்தால் போதும். இது வந்து இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். இருதயம் சம்பந்தமான மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். கூடவே துணை மருந்தாக நீங்கள் இதையும் எடுத்து உபயோகப்படுத்தலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், சீக்கிரமாக ரிலீஃப் கிடைக்கும். தொடர்ந்து உபயோகப்படுத்துங்க. செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க கீழே உள்ள நம்பரில் தொடர்பு கண்டு கேளுங்க.
தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பாருங்கள். சித்த மருத்துவம் சம்பந்தமான நிறைய மருந்து செய்முறைகள் சம்பந்தமாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.